இந்த உலகத்திற்கு பின்னாடி இந்த உலகம் அழியக்கூடியது, எல்லாருக்கும் தெரியும். இந்த உலகமாகப்பட்டது அழியக்கூடியது. அல்லாஹ் எப்படி வச்சிருக்கா அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய வரலாறு. இப்ப அத்தியாயத்து ஓதணும். அத்தியாயத்துல கமா சல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். இப்படி எல்லா தொழுகையிலையுமே என்ன அப்படின்னு சொன்னா அவர்களுடைய தியாகம் யார் அப்படின்னு சொன்னா கலீலுல்லா, இறைவனுடைய நேசர். ஒரு மனிதரை, சாதாரண நபி மனிதரை நபி நபியை கொடுத்து நபி பட்டத்தை கொடுத்து அவர்கள் என்ன செஞ்சிருக்கா அல்லாஹ் கலீலுல்லா, இறைவனுடைய அல்லாஹ்வுடைய நேசர் ஆக்கிட்டான். இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லிக்கிட்ட பொழுது வத்தகல்லா இப்ராஹிம ஹலீலா, எப்படி சொல்லிட்டான்? என்னுடைய நண்பர். இப்ராஹிம் யாரு? என்னுடைய நண்பர், ஒரு இறைவன் படைத்த இறைவன். இந்த அளவு சொல்லி எப்படின்னா, கியாமத் எப்பொழுதெல்லாம் உலகத்துல தொழுகை நடைபெறதோ, என்னென்ன தொழுகை நடைபெறுதோ அனைத்து தொழுகையிலையுமே இந்த சலாத் உண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து அவங்களுடைய கடைசி வரைக்கும் இப்ப அவங்களுடைய சிந்தனை தான், அவங்களுடைய தியாகம் தான், அவர்களுடைய உயிர் தியாகம் தான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? தொழுவ முடிஞ்சோன்னா முத வேலை என்ன? கத்தியை தீட்டுறோம். அவங்க கத்தி எதுக்கு தீட்டினாங்க தெரியுமா? அவங்க கத்தியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எதுக்காண்டி தீட்டினாங்க? இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம். அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிமே கட்டுப்படுங்க. இவ்வளவு சொன்னான். இது கால லஹு ரப்பு அஸ்லிம், கட்டுப்படுங்க. ஆல் அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், நான் கட்டுப்பட்டேன். அகில உலகத்தை படைத்த இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டேன். பாலைவனத்துல உள்ள விட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. தண்ணி இல்லாம விட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. கடைசியில் என்ன, புதிய வயதுல படைக்கப்பட்ட குழந்தை அல்லாஹ் சொல்றான், ஓ கொண்டு அறுத்து பலியிடுங்க. எதை பலியிட? முதிய வயதுல கொடுத்த குழந்தைய. தயாராயிட்டாங்க, தயாராயிட்டாங்க. முடியுமா நம்மளால? நம்மளால முடியுமா? நினைச்சு பாருங்க. அந்த உயிர் தியாகம் இதற்காகத்தான் காலாஸ்லிம் ரப்புக்கு எல்லாத்துக்கும் தன்னைய கொடுக்க, குழந்தைய கொடுக்க, குடும்பத்தை கொடுக்க, எல்லாத்தையும் தியாகம் தான். அப்படி விட்ட அந்த தியாகத்தினுடைய திருநாள நம்ம தொழுதுட்டு தொழுவ முடிச்சோன்னு போனோம்னு என்ன செய்யறோம்? கத்தியை தூட்டுறோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கிறோம். அந்த அறுக்கக்கூடிய அந்த உயிர் இறைவனுடைய பெயரை சொன்னது காரணமாக அது என்ன செய்யப்படுது? பாவம் இல்லாம ஆகுது. கண்ணியத்திற்குரிய எல்லா நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சிறப்பு அம்சத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நபிமார்களுடைய வரலாறுகளை பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு சின்ன ஒரு ஹதீஸ் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த உலகம் முடிஞ்சிரும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய முடிவுல ஒரு மனிதன் இந்த உலகத்துல மரணம் அடைந்ததற்கு பின்னாடி மூன்றே மூன்று விஷயத்தை தொடரும். மூன்று மூன்று மூணே மூன்று விஷயம் மட்டும் தொடரும். அது என்ன அப்படி சொன்னா நிரந்தரமான தர்மம். நான் மௌத்தா போயிட்டேன், மௌத்தா போனதுக்கு அப்புறம் நான் விட்டுட்டு இந்த உலகத்துல வாழ்ந்த காலத்துல விட்டுட்டு போன மூன்று விஷயம் மட்டும் என்ன செய்ய என்னுடைய கபருக்கு வரும். நன்மை வந்துகிட்டே இருக்கும். நான் மௌத்தா போயிட்டேன், நான் அமல் செய்யல, என் ரூஹு கடை கபருக்குள்ள அடங்கிருச்சு, ஆனா எனக்கு என்ன செய்ய நன்மை வந்துகிட்டே இருக்கும். யாரு சொன்னது? ரசூலுல்லாஹ். அதுல முதல் விஷயம் என்ன? ஒன்னாவது நிரந்தரமான தர்மம். இந்த உலகத்துல ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ்றோம் அப்படின்னா ஒரு நிரந்தரமான ஒரு தர்மத்தை செய்யறது. அந்த நிரந்தரமான தர்மம் என்ன? ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்கிறது. ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுக்கிறது. நம்ம போயிருவோம், அங்க சுமான்ல சொன்னாலும் நன்மை, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் நன்மை, மக்கள் தொழுதால் நன்மை, குர்ஆன் ஓதினால் நன்மை, பள்ளிவாசல ஒருவர் உட்கார்ந்து இருந்தால் நன்மை. அந்த நன்மைலாம் அப்படியே எனக்கு வரும். எங்க வரேன்? என்னுடைய கபரை விசாலமாக்க. இரண்டாவது, ஒரு மனிதனால் வைக்கப்படக்கூடிய கல்வி. ஒரு மனிதனுக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு குழந்தையை ஆலிமாக்குறோம், கல்வி கற்றுக் கொடுக்கிறோம். என் பிள்ளைய நான் கல்வி கற்றுக் கொடுத்து ஒரு ஆலிமாக்குறேன். அந்த புள்ள மௌத்தா வரையில தொழு வரையில தொழுவைக்கு வரையில எத்தனை பேரும் சொல்லி கொடுக்குறோம், அந்த தர்மம் ஃபுல்லா வந்துடும். மூன்றாவது, என்னுடைய சாலிகான குழந்தை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வளர்த்த நல்ல முறையில ஒழுக்கமா வளர்த்த என்னுடைய சாலிகான குழந்தை தக்பீர் கட்டி தொழுத உடனே யா அல்லாஹ் குர் ரப்பிஹுமா கமா ரப்பயானி சகீரா, தன்னுடைய பெற்றோர்களுக்கான என்ன செய்ய அந்த குழந்தை துவா செய்யும். அப்படியேப்பட்ட குழந்தையாக என்ன செய்யணும்? நம்ம குழந்தைகளை என்ன செய்யணும்? வளர்க்கணும். நம்மளுடைய குழந்தைகளை தொழக்கூடிய குழந்தைகளாக, நம்மளை போல தர்மம் செய்யக்கூடிய குழந்தைகளாக, நன்மை ஏவக்கூடிய குழந்தையாக, தீமையை தடுக்கக்கூடிய குழந்தையாக என்ன செய்யணும்? நம்மளுடைய குழந்தைகளை வளர்க்கணும். கணியத்திற்குரிய எல்லா நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நமது இடத்திற்காக ஈத்துக்கா திடலுக்காக சுன்னத்தான தொழுகைகளை பாருங்க, இவ்வளவு இடம் வாங்கியிருக்கு, இவ்வளவு இடம் வாங்கியிருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இந்த ஈத்துக்கா திடலுக்கு ஒரு மெம்பர் அமைக்கணும். ஒரு மெம்பரை நம்ம பள்ளியாசல ஜும்மால எப்படி மெம்பர் அமைச்சிருக்கோமோ அத மாதிரி ஒரு மெம்பர் அமைக்கணும். இதற்கு ஒரு அடையாளம் காட்டணும். இந்த நம்ம சஜவ செய்யற இந்த இடத்தை என்ன செய்யணும்? சுத்தமா வச்சிருக்கணும். நம்மளுடைய கடமை. இந்த என்ன இடத்தை என்ன செய்யணும்? சுத்தமா வச்சிருக்கணும். இது நம்ம ஊருடைய கடமை, கட்டாய கடமை. இந்த கடமைக்காக நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல என்ன செய்யணும்? சுத்தி ஒரு சுத்தமா இருக்கிறதுக்கு சுத்தி ஒரு அடப்பு. நீ பாருங்க, பள்ளியாசல்ல பெயிண்ட் அடிக்காம கிடந்துச்சு. ஒரு மனிதர் நீயத்து வச்சாங்க, ஒரு மனிதர் முயற்சி செஞ்சாங்க, பள்ளியாசல் அல்லாஹ்வுடைய கிருபை பெயிண்ட் அடிச்சு ஜொலிக்குது. பாக்குறீங்க, ஒரு மனிதருடைய உதவி. இப்படி அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மளுடைய செல்வங்களை செஞ்சானே கெட்டு போவோமா? பள்ளியாசலுக்கு உதவி செஞ்சா, தர்மம் செஞ்சா கெட்டு போவோமா? அல்லாவே சொல்றான், தர்மம் என்னைக்குமே வளரும், யாரும் குறைஞ்சு போக மாட்டாங்க. தர்மம் என்னைக்குமே வளரத்தான் செய்யும், அது வளர்ந்துகிட்டே தான் இருக்கேன்.
இதே போல இந்த அமைப்பையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, நம்மளால முடிஞ்ச உதவி நிறைய கிடையாது. நம்மளால முடியுதா பத்து ரூபா, என்னால முடியாத பள்ளிவாசலுக்கா இருபது ரூபா. இணைந்திருக்கிற எல்லா நல்லடியார்களே, இதை சுத்தி அடப்பு செஞ்சு ஒரு மனிதருக்கு எப்படி இந்த பள்ளிவாசல்ல பெயிண்ட் அடிக்கின்ற எண்ணம் நீயத்தை அல்லாஹ் கொடுத்தானோ இதே போல எல்லாருடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செஞ்சு ஒரு அடைப்பு அடைச்சு அதுக்குண்டான ஒரு மரங்களை வச்சோம் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வருமானத்தை தர, நிழலை தர, இப்படி வெயில் நம்மளுக்கு தேவையில்லை. இதை நம்மளே என்ன செய்யறோம், நம்ம வெயிலுக்குள்ள கிடக்கும். உங்களால் முடிஞ்ச ஐநூறு ஒரு ஆயிரம் அல்லாஹ் தஆலா குறைச்சதை சிறுசத்தை என்ன செய்வான், பெருசாக்குவான். இணைந்திருக்கிற எல்லாம் நல்லடியார்களே, எல்லாரும் டயம் கருதி என்ன செய்யலாம், குர்பானி கொடுப்பதன் காரணமாக உங்களுடைய எண்ணங்கள்ல அல்லாஹ் கண்டிப்பா நிச்சயமாக போட்டுருவான். இதனுடைய அடைப்பை நம்ம அடைச்சிட்டு அப்படின்னு சொன்னா நம்ம மர செடி கொடிகள் வச்சிடலாம். நம்மளுக்கு தேவை என்ன தேவையோ அதனுடைய பலனை என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் மனசு வச்சு இந்த தியாக திருநாள்ல உங்களுடைய உள்ளங்கள்ல ஓடக்கூடியதை தனி அமௌண்டாக இந்த ஈத்துக்கா தடலுக்காக என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சு கொடுங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குழந்தைகளையும் இன்ஷா அல்லாஹ் அந்த உலகத்துல செல்வத்தையும் வியாபாரத்தையும் பரவ செய்வான். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.